ஆத்மா வணக்கம் சாமி. இது பார்த்தீங்கன்னா இது பேர் வந்து நேத்திர பூண்டு. நேத்திர பூண்டுனா கண்ணுக்கு ஊற்றக்கூடிய சொட்டு மருந்து. நேந்திர பூண்டுனா நேந்திரம்னா கண். கண்ணில் வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்க்கக்கூடியது இது நேந்திர பூண்டு தைலம். இந்த தைலம் வந்து காலையிலையும் மாலையிலையும் ஒரு ஒரு பொட்டு விட்டால் போதும். கண்ணில் விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சுட்டு வெது வெதுப்பான வெந்நீரில் கண்ணை கழுவணும். ஏன் பச்சை தண்ணியில் கழுவக்கூடாது அப்படின்னு சொன்னால், அந்த இது வந்து ஒரு குளிர்ச்சியான ஒரு மூலிகை. அதனால் வந்துட்டு நம்ம அதிகமாக குளிர்ச்சி கண்ணுக்கு கொடுக்கக்கூடாது. நம்ம நிறைய நேரம் இந்த செல்லு பார்க்குறது, டிவி பார்க்குறது, நிறையா கண் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் நம்ம சரியான தூக்கம் இல்லாமல் பார்த்துருக்குன்னா கண்ணில் பல பிரச்சனை வரும். பல பிரச்சனை வரும்போது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் டாக்டரை பா தேடிட்டு போயிட்டு இருக்கோம். இது ஒரு சித்த சித்தா. இது சித்தான்னு சொன்னால் என்னென்னா இயற்கையான ஒரு மருந்து இது. இந்த இயற்கையான மருந்து வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு சொட்டு நீர் தான் விழுந்திருக்கு. இது என்ன நேந்திர பூண்டுனா என்ன, நேந்திர பூண்டுனுடைய பயன் என்ன, இது நம்ம ஒரு விடலாமா, இது என்ன பண்ணலாம் என்ன அப்படிங்கிறது ஒரு சில கருத்துக்கள் இருக்குது. ஏன்னா கண்ணு சம்மந்தப்பட்ட விஷயம். கண்ணு சம்மந்தப்பட்டது பயப்பட வேண்டியது என்னன்னா, கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் வந்துட்டு ஒருத்தர் டாக்டரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு கன்சல்டிங் பண்ணாமையுமே ஒருத்தர்கிட்ட கேட்காம நம்ம இதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு மன மனசில் அது மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து நம்மளுக்கு இருக்க செய்யும். இதுக்கு வந்து அது பின் விளைவுகள் அப்படிங்கிறது எதுவும் இல்லை, பின் விளைவுகள் கிடையாது. கண்ணிலேயே விடுறோம். அப்போ வந்து கண் விடும்போது பின் விளைவுகள் ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு நம்ம யோசித்தாலும் கூட பின் விளைவுகள் எதுவும் வராது. இது சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த உடைய நேந்திர பூண்டு. இந்த நேந்திர பூண்டுக்கு வந்து அட்டலை பொருத்தி. என்ன அட்டலை பொருத்தினா அகற்றுறது, அதாவது வந்து முறிக்கிறது. அதை முறிச்சோம்னா அதில் ஒரு பசை வரும். அந்த பசையில் ஒட்ட வச்சு நீங்கள் நட்டி வச்சிங்கன்னா அப்பவே தழைஞ்சிரு, எந்த தாவரமும் வராது. எப்பேற்பட்ட தாவரம் வந்து முறிஞ்சு போச்சுன்னா முறிஞ்சதா, அடுத்த தன்னால் வேரில் உருவாக்கி தான் வரணும். ஆனால் இதுக்கு அப்படி கிடையாது. இதுக்கு ஒரு சக்தி இருக்குது, ஒரு பசை இருக்குது. அதை முறிச்சிட்டு நீங்கள் அந்த பூண்டு கரைசலை எடுத்து அதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதை முறிச்சிட்டு மீண்டும் அதில் ஒட்ட வச்சுட்டு அப்படியே நட்டிங்கன்னா அப்பவே முளைக்கும். இது சாதாரண ஒரு ஒரு கொடி வகையை சேர்ந்தது தான். தண்ணி வசதியெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் நீர் வசதினா கொஞ்சம் உயரமாக வரும், இல்லைன்னா தரையில் படரக்கூடிய ஒரு கொடியாக தான் இருக்குது. பிறகு அதனுடைய உருவத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நேத்திரம்னா கண், கண்ணனுடைய வடிவத்திலேயே இருக்கும் பார்த்துக்குங்க அந்த இலை. இதுதான் இயற்கை. படைப்பில் இருக்கக்கூடிய இயற்கை என்ன அப்படின்னா ஒரு அடையாளம் வச்சுக்கலாம். நேத்திர பூண்டுன்னா ஏன் வேறு வித மாதிரி வந்துருமே, ஏன் கண் மாதிரியே வருது? அதே கண் பூண்டு கண்ணுக்காக வளரக்கூடிய இயற்கை தாவரம்னா கண்ணுக்காகவே வரக்கூடியது இயற்கை பூண்டு தான் இது நேத்திர பூண்டு. அப்போ அது கண் வடிவிலேயே இருக்குது. அதை நீங்கள் நல்லா கவனிக்கணும். அப்போ இந்த கண் வடிவில் இருக்கக்கூடியது நம்மளுக்கு அந்த கண்ணுக்கு மருந்தாக இருக்குது. இதை வந்து எல்லா பக்கம் சாதாரணமாக அது எல்லா பக்கம் கிடைக்காது. கிடைக்கி கிடைச்சாலும் அதை அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. அந்த இதுலேயே இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு மட்டுமே இதையே கண்டுபிடிச்சி எடுக்க முடியும். அப்போ வந்து இந்த பூண்டினுடைய பயன்கள் என்னென்னா, கண்ணில் என்னன்னு சொன்ன பார்த்தீங்களா, நம்ம வந்து ரொம்ப நேரம் கண் முழிக்கிறது, கண் எரிச்சலாய் கண் செவக்கிறது, ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு இதாகி கண்ணில் பட்டு கண் செவந்துக்கிட்டு கண்ணை முழிக்க முடியாமல் தேய்க்கிறது. பிறகு நம்ம ரோட்டில் போகும்போது சாயங்கால நேரம் போகும்போது இந்த பூச்சிகள்லாம் கண்ணில் விழுது இல்லைங்களா, அப்போ நம்ம எதிர்பாரும் ஐயோன்னு சொல்லி போட்டு கண்ணை தேய்ச்சிருவோம். இப்போ இந்த கண்ணை தேய்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்ணில் சிறு காயங்கள் ஆயிரும். அப்போ நம்ம துணியை வச்சு ஒத்தனம் கொடுக்கோம், சுடுதண்ணியை வச்சு ஒத்தனம் கொடுக்கோம், மருந்துக்கு போக மாட்டோம் உடனே. ஏன்னா கண் பயப்பட வேண்டாங்க, இதே வீட்டில் வாங்கி வச்சுருக்கோம். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உடனே நைட்டு படுக்க போகும்போது ஒரே ஒரு பொட்டு விட்டால் வெடியால் சரியாயிடும். அப்போ அந்த மாதிரி இந்த கண்ணுக்கு மிக்க பலன் அளிக்கக்கூடிய நேத்திர பூண்டுங்கிறது அதனுடைய தைலம்தான் நேத்திர பூண்டு தைலம். இதை வந்து யார் பயன்படுத்தி இதை வந்து முதலிடத்தை கொண்டு வந்தாங்கன்னா வள்ளலார். நீங்கள் பார்த்துங்க, இந்த வள்ளலார் ஹெர்பல், வள்ளலார் இதில் இருக்கக்கூடிய எல்லாத்துடைய மருத்துவ கடையிலையும் பார்த்தா நேத்திர பூண்டு கட்டாயம் இருக்கும். அப்போ வந்து இது முதலிடமாக கொண்டு வந்தது வள்ளலார் தான். அப்போ அவராக கண்டுபிடிச்சக்கூடிய மூலிகை தான் வ நேத்திர பூண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைக்கி ஓலைச்சுவடியில் எழுதி வச்சுருக்காங்க. அந்த சுவடிகள் பார்த்து தான் நாங்களும் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்துட்டு இந்த நேத்திர பூண்டு மிக உயர்ந்ததாக இருக்குது. நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். ஆத்ம வணக்கம்.